எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி காலையிலேயே வந்து மேல்காட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து தண்டு தான் வெட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுங்கண்ணான்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏன்னா நேற்றுக்கே சொன்னேன் இல்லைங்களா, அதனால தான் இன்றைக்கி தண்டை தான் வெட்டிகிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி வந்து இந்த வாழைப்பூவை வச்சு தாங்க ஒரு குழம்பு வைக்க போகிறேன். அதுவும் பருப்பில் போட்டு நம்ம பருப்பு சாம்பார் மாதிரி தான். நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதே போல் தான். கொஞ்சமாக ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன் பருப்பை. மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் போட்டு தாங்க விசில் விட்டேன். அந்த பருப்புலேயே வந்து கொஞ்சம் வாழைப்பூவு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பூவை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதில் வந்து பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி இது 3 மட்டும் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம் இது கூட. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம மறுபடியும் குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூ வந்து நல்லா வேகிறதுக்காக வேண்டி ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். பருப்போடு சேர்ந்து நல்லாவே வெந்துருச்சு. பருப்பு நல்லா கொழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து இது போட வேண்டியது மிளகாய் தூள். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இதில் கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு புளி ஊற்றிட்டு சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள் போடுறோம் இல்லைங்க, சாம்பார் மிளகாய்த்தூள், அந்த மிளகாய்த்தூள் போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். கடைசியாக நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்தோமாக்கா இந்த வாழைப்பூ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துட வேண்டியதுதான். நார்மலாக நம்ம கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளிக்கிறோம் இல்லைங்களா, அதே தான். கூட வந்து கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். எப்போவுமே பருப்பு சாம்பாருக்கு சீரகம் போட்டு தாளிச்சோமா ரொம்ப நல்லாயிருக்கும். கூட பெருங்காயம் அவ்வளோதாங்க. உண்மையாலுமே வாழைப்பூ வந்து கொஞ்சம் கூட கசப்பே வரல இதில். நீங்கள் வந்து பச்சை வாழை இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைப்பழத்தோடைய பூ வந்து போட்டுறாதீங்க. பச்சை வாழைப்பழத்தோடைய பூ போட்டிங்கன்னா நிச்சயமாக கசக்கும். அதே மாதிரி செவ்வாழைப்பழத்தோடைய பூ போட்டிங்கனாலும் கசக்கும். மற்ற பழத்தோடைய பூலாம் போட்டிங்கன்னா கசக்காது. நான் போட்டிருக்கிறது வந்து தேன் வாழையோடைய பூவு, அதனால் சுத்தமாக கசப்பே இல்லை இதில். பாருங்கள், நம்ம வாழைப்பூ குழம்புன்னே தெரியாது உங்களுக்கு, வெறும் பருப்பு சாம்பார் மாதிரி தான் தெரியும். அதனால் நீங்களுமே ஒரு ட்ரிப் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரருடைய ரூமை தாங்க க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் திலகாவும் மேலே போனோம். எனக்கு முன்னாடி திலகா போயிட்டு பெட்ஷீட்டுங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. தலவாணி உரை பெட்ஷீட்டுங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஒற்றைங்கெல்லாம் கொஞ்சம் அடிச்சிடலாம், துணிங்க வச்சு எல்லாத்தையும் நீட்டாக துடைச்சிடலாம் அப்படின்ட்டு தான் எல்லாத்தையும் துடைச்சிட்ருக்கேன். நான் எப்போவுமே வந்து திலகாவை மட்டுமே வந்து வேலை செய்யறதுக்கு விட மாட்டேன். நானும் சேர்ந்து கூடயே உட்காந்து வேலை செய்வேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வேலை செய்ய முடியும் அப்படின்ட்டு நானுமே களத்தில் குதிச்சிருவேன். அவர் ரூம்பை வந்து வாரத்தில் ஒரு நாள் தாங்க நாங்கள் சுத்தம் பண்ணுவோம். ஏன்னாக்கா அவர் ஒருத்தர் தானே யூஸ் பண்ணுறாரு, அதனால் அதிகப்படியான குப்பை விழாது. அவர் ரூமில் குப்பை விழுறதுக்கு காரணமே இந்த குருவிங்க மட்டும்தான். அவருடைய பாத்ரூமில் இருக்கிற ஜன்னல் திறந்துருந்தா கூட போதுங்க, உடனே இந்த குருவிங்க உள்ளே பூந்துக்குங்க. அந்த குருவிங்க கிட்ட இருந்து அவர் ரூம்பை வந்து பாதுகாப்பு பண்ணுறதே எங்களுக்கு ஒரு பெரிய வேலையாக போயிடுது.
அப்பா மூச்சு வாங்குது. திலகா ஒரு காஞ்ச துணியை வச்சு எல்லாத்தையும் தொடச்சிட்டே வரா. அதுக்கு பின்னாடியே நாங்கள் வந்து ஈர துணி போட்டு ஒரு ட்ரிப் தொடச்சிட்டு வரேன். ஏன்னா வெறும் டஸ்ட்டாக இருக்குதுங்க, இப்போ ரூம் தூசாக இருக்குது. அதனால் மறுபடியும் தட்டி விட்டோமா மறுபடியும் ஒட்டிக்கும். அதுக்காக வந்து ஒரு ஈர துணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ட்ரிப் தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு. திலகா இந்த இதை வந்து சுவிட்ச் பாக்ஸை துடைக்கலாமா? எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
நாங்கள் தான் பெட்டை வந்து கீழே போட்டு அந்த ரூமில் போய் படுத்துருந்தோம். ஏசி அந்த ரூமில் இருக்கிறதுனால இப்போ அந்த ரூமில் நாங்கள் படுக்கிறதில்ல, நானும் விகாசும். ஏன்னாக்கா காலையில் நேரமாக எழுந்திரிக்கவே முடியறது இல்லைங்க. வெளிச்சமே இருக்கிறதில்ல அந்த ரூமில். அதனால் இருட்டாக இருக்கிறதுனால விடியறதே தெரிய மாட்டேங்குது. அதுக்காக வேண்டி நானும் விகாசும் இப்போ எங்கள் ரூம்லேயே படுத்துக்கிறோம். அதான் சரி சும்மா தான் அந்த பெட்டு கிடக்குது, அதனால் எடுத்து நிறுத்திடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து நிறுத்திட்டோம்.
அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டுக்கார் ரூம் போல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் எப்போவுமே வந்து எனக்கு இந்த மாதிரி தலவாணி உரை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த தலவாணி உரைங்க எல்லாமே வந்து நம்ம சென்னிமலையில் தாங்க வாங்கினேன். நம்ம சென்னிமலையில் கவர்மெண்ட்டு ஸ்டோர் ஒன்று இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் ரேட்டும் நல்லாயிருக்கும், கரெக்டான ரேட்டில் இருக்கும் கவர்மெண்ட்டுது. அதில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். பழனிக்கு போயிருந்தப்ப அங்கேயே வந்து ரிட்டன் வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இதுவே ஒரு டஜனுக்கு மேலே வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் ரேட்டு இது கொஞ்சம் மற்ற தலவாணி உரைங்களை விட இந்த தலவாணி உரை வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். இந்த டிசைனுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு அந்த பேர் ஞாபகம் வரல சட்டுன்னு. ஆனால் இந்த மாதிரி டிசைனில் போடுறது மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே டிசைனில் வந்து பெட்ஷீட்டும் இருக்கும், மெத்த விரிப்பும் இருக்குது. டபுள் காட் பெட்ஷீட்டு தான் இருந்துச்சு. எங்களுது கிங் சைஸ், அதை விட பெரிய சைஸுங்க.
கட்டிலா அவர் பாட்டுக்கு மானாவாரியாக பெரிய சைஸாக பண்ணிட்டாரா, அதனால் இதுக்கு பெட்டு கவரே கிடைக்கிறதே கிடையாது, ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறதுனால. அதனால் பெட் சைஸு கிடைக்கல, பெட் கவர் கிடைக்கல. ஆனால் வந்து தலைவாணி உரம் மட்டும் இருந்துச்சு, வாங்கிட்டேன். சின்ன சைஸு டபுள் காட்டுக்கு மட்டும் பெட்ஷீட் வாங்கிட்டு வந்தேன். வர்ஷா வினிசா ரூமுக்கு மட்டும் செட் ஆகிற மாதிரி 2 பெட்ஷீட் வாங்கிட்டு வந்தேன். உங்களில் யாருக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் போடுறது பிடிக்குங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து போய் என் ரூமில் இருக்கிறத போய் க்ளீன் பண்ணுறேன்.
என்னடா ரெண்டு கம்ப மாட்டம் தூக்கிட்டு வந்துக்கிறாருன்னு பார்த்தாக்கா ரெண்டுமே வாழைத்தண்டுங்க. ரெண்டு வாழைத்தண்டை வெட்டி சுத்தப்படுத்தி எடுத்துட்டு வந்துட்டாரு. நம்ம மரத்தை நேற்றுக்கு அந்த குருவி சாப்பிட்டு ஒரு வாழைத்தாறு விட்டு வச்சிருந்துச்சு இல்லைங்களா, அந்த வாழை மரத்தை தான் வெட்டி இவ்வளோ பெரிய வாழைத்தண்டு தூக்கிட்டு வந்திருக்காரு. ஆளு கொஞ்சமாக வெட்டி கொடுத்துர்லாம். ஆனால் என் தலைவில் கொஞ்சம் வெட்டி திலகா கொடுத்துருங்க. ஒரு தண்டை இங்கே வச்சிருண்ணா, ஒரு தண்டை இங்கே வச்சிருங்க. ஆ, இவ்வளோ போதுமா திலகா உனக்கு? போதுமா? இந்தாங்க, இவ்வளோ வெட்டி கொடுங்க. ம் ம் சுகன்யா கேட்டால் அவளுக்கும் கொஞ்சம் கொடுத்து விட்டுலாம்.
இது குண்டு மல்லி தான். இது ஒன்று தான் குண்டு மல்லி.
அதுவும் குண்டு மல்லியா?
ம்.
ஆ, அது சன்னமல்லி.
இது அது சன்ன மல்லியா ஜாதி மல்லியா?
சன்னமல்லி, சன்னமல்லி, சாதி மல்லி இல்லை, சன்னமல்லி.
ம், இது
அது ரெண்டும். இன்றைக்கி வந்து மேல்காட்டில் இருந்தால் குண்டு மல்லி செடி, சன்னமல்லி செடி எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா அங்கே பராமரிப்பும் இல்லை, போய் பொறிக்கிறதும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த தோட்டத்தில் ஒரு ஓரக்கடையாக வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் அவர் ஒரு செடி வைங்கண்ணான்னு சொன்னேன், எல்லாம் பிடுங்கிட்டு வந்துட்டாரு. எல்லாத்தையும் லைனாக வச்சு விட்றேன் அப்படிங்கிறாரு. சரி, எதையோ ஒன்று வச்சு விட்டுட்டோம். அடுத்த வருஷம்லாம் பூ பறித்து கட்ட முடியாத அளவுக்கு பூ பூக்க போகுது எங்கள் வீட்டில்.
ஒரிச்சு
ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும், அதனால் பூ பூத்துச்சுன்னா பறிச்சிக்கலாம். ஆனால் அது தூரமாக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குதுங்க பூக்கிறத. அதுக்காக தான் சரி வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ இங்கேயே வெட்டி விட்டு வச்சு விட்டுலான்னு இருக்கிறோம். எத்தனை பூ இருந்தாலும் இந்த குண்டு மல்லியும் சன்ன மல்லியும் பூத்து மணக்கிற மாதிரி எந்த பூவுமே பூத்து மணக்கிறது கிடையாது. இதே போல தான் ஜாதி மல்லி வச்சுருக்கிறேன். தான் அந்த இடத்துல அது நல்லா அப்படியே நல்லா வந்துருச்சு. இந்த ஆடி மாதம்லாம் சரியான பூ பூக்க போகுதுங்க. ஏன்னா ஆடி மாதம் எஜிமிஷன் போடுவாங்க. அந்த எஜிமிஷனில் வந்து எல்லாருடைய தலையிலையும் இந்த ஜாதி மல்லி தான் இருக்கும். அதுக்காகவே ஜாதி மல்லி வச்சுருக்கிறேன். இந்த ட்ரிப் நிறைய பூக்க போகுது. இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக தயிர் பூரி தாங்க செஞ்சுருக்கிறேன். இந்த விகாஸ் பையன் தான் 2-3 நாளாக தயிர் பூரி வேணும் வேணும்னு கேட்டுட்ருக்கான் இல்லைங்களா, அதெல்லாம் அவன் வரத்துக்குள்ளே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். இப்போ பூரியும் சுட்டுட்டேன். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடுவான். இப்போல்லாம் ஃபில் பண்ணிட்டேன். அவன் வரதுனால கரெக்டாக ஃபில் பண்ணி தயிர் மட்டும் ஊற்றுற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சர்ப்ரைஸாக அவங்க கேட்குறத நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சோமா வந்து பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். இதே மாதிரியே வந்து நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் விகாஸ் வந்தனே இது கொடுக்குறேன். எப்படி?
ம். சூப்பர்.
ஏய், அப்படி இருக்கக்கூடாது. நீ வை, நீ வை, நீ வை. கடைசி நான் ஃபைனலாக டச் பண்ணிட்டேன். எப்படி நேற்று கேட்ட ராவடி பண்ணேன்னு உனக்கு செஞ்சுட்டேன் பத்தியா? நினச்சே பார்த்துருக்க மாட்டேன் நீ செஞ்சு வாங்க அப்படின்னு.
ம்.
ம், இல்லை அம்மா செஞ்சு வச்சிருக்குன்னு நினச்சியா?
ம். செஞ்சு வச்சுருப்பாங்கன்னு தான் நினச்சேன்.
செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு நினச்சியா?
ம்.
எப்படிரா?
அவ்வளோ ஒரு நம்பிக்கை தான்.
சரியா போச்சடா?
ம்.
இதில் கொஞ்சம் கொத்தமல்லி. இதில் என்னென்னா அந்த காரா சேவை இல்லாமல் போச்சு தம்பி.
போதுமா, அவ்வளோ கொத்தமல்லி எதுக்குமா?
உனக்கு தலை பிடிக்காதுன்னு சொல்லி அப்படி சொல்கிறேன்.
ம்.
இது வந்து எனக்கு
ம்.
இந்த ரஜினி ஒரு படத்தில் வெறும் சிகரெட்டாக கொடுத்து ஒரு ரூமுக்குள்ளே விட்டு எவ்வளோ வேணுமோ குடின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இன்றைக்கி உனக்கு எவ்வளோ வேணுமோ இன்றைக்கி வந்து இந்த தயிர் பிரி தின்னுபிடுற. சாப்பிட்டு என்ன பொழுதோனிக்கு இந்த தயிர் புரி தயிர் புரி தயிர் புரின்னு கேட்கவே கூடாது.
ம். ம்.
எனக்கு அது அந்த ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங்காக எனக்கு வசனமாக இருக்குது. என்னது?
அந்த காரா சேவ்.
காராசை ஒன்று தான் இல்லை. இன்றைக்கி ஐயனார் இருந்திருந்தால் வேண்டாம் சொல்லி இருந்திருப்பேன். அப்பா கூப்பிட்டு போயிட்டார் வெளியில்.
ம்.
ம், நானே ஒன்று ஊட்டி விட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்.
நீ ஊட்டிக்கிறியா?
ம்.
ஓகே, இந்தா. நீ விருப்பப்பட்டா தயிர் பூரி ரெடி, சாப்பிடு. இந்தா தம்பி. இன்னைக்கு காலையில் வந்து விகாஸ் தம்பிக்கு டிஃபனுக்கு வந்து இந்த வாழைத்தண்டை தாங்க சட்னியை அரைச்சி தர போகிறேன். இவன் வந்து பொரியலாக செஞ்சு கொடுத்தா சத்தியமாக சாப்பிட மாட்டான். அதனால சட்னியை அரைச்சிட்டோமாக்கா இது வாழைத்தண்டுனே அவனுக்கு தெரியாமல் சாப்பிட்ருவான் இல்லைங்களா? டேஸ்ட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சிட்டோமா அந்த டேஸ்ட்டுக்கே சாப்பிட்ருவான். அதனால் கட் பண்ணிட்டேன், வாழைத்தண்டு எல்லாமே கட் பண்ணிட்டேன். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி இப்போ பார்த்துடலாம். இப்போ வாங்க, ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கடலப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா பொரியட்டும். வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்திக்கங்க, ஒரு துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்திக்கங்க. கூட வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். இது கூடயே நம்ம தண்டையும் சேர்த்திடலாம்.
உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருங்க. நான் இப்போ தான் போய் பறிச்சுட்டே வந்தேன். அடுத்ததாக கொஞ்சம் தேங்காய், தேங்காய் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட வேண்டியது தான். நல்லா தக்காளியும் அந்த தண்டும் நல்லா இந்த சூட்லேயே வெந்து போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்து மூடி போட்டு கூட வச்சுருங்க, நல்லா வெந்து போயிடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா அரைச்சிடலாம். நம்ம மெயினாக வந்து நம்ம பூனாச்சிக்கு வந்து சாதத்தை முதல்ல போட்டுடலாம். இந்த சாதம் வந்து பூனாச்சிக்கு, இது வந்து நம்ம காக்காவுக்கு. காக்காவும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வெளியில் போனால் கருவேப்பிலை பிக்கலான்னு போனால் ரெண்டு பேரும் கான்னு கத்துறாங்க, பூனாச்சியும் கத்துது. சரி, முதல்ல சாதத்தை கொண்டு போய் வச்சுட்டோமா தான் வேறு வேலையே செய்ய விடுவாங்க. அதனால் கொண்டுட்டு போய் ரெண்டு பேர்த்துக்கும் சாதத்தை வச்சுட்டு வந்துடலாம். வரேன், வா வா, சரி வா, வா, உனக்கு தான் கொண்டு வந்துருக்கேன், வா வா. அவ்வளோதான் காக்காக்கு சட்னி சூப்பராக அரைச்சாச்சுங்க. அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான். கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டோமாக்கா வேலை முடிஞ்சுது. இப்போ சட்னி வேலை முடிஞ்சுது. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக அவனுக்கு வந்து தயிர் தாளித்து கொடுத்துர்லான்னு. நார்மலாக தயிர் தாளிக்காமல் நம்ம வந்து மோர் குழம்பு மாதிரி தயிர் தாளித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு. அதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க. கடுகு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்ததான் வந்து பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டையும் போட்டுடலாம். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கங்க. அப்போ தான் வந்து நமக்கு மோர் குழம்பு டேஸ்ட் கிடைக்கும், அந்த ஃபீல் கிடைக்கும். அவ்வளோதான். நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இதை வதக்கிட்டு இதை வந்து தயிர் எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதுதான். இதை எடுத்து தயிரில் ஊற்றிட வேண்டியது தான். முடிஞ்சது வேலை. இப்போ அவனுக்கு லஞ்சு, டிஃபனு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இனி அவன் ஊத்தாப்ப மாட்டான். சின்ன சின்ன குட்டி தோசை சுட்டுனாக்கா வேலை முடிஞ்சுது. இப்போ குட்டியாக ஊத்தாப்பம் மட்டும் சுட்டுடலான்னு சொன்னேன் இல்லைங்களா. புதுசாக ஆட்டினா தோசை மாவு தான். அதில் கொஞ்சமாக கேரட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், கூட வந்து பச்சை மிளகா ரொம்ப கம்மியாக ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்குறோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இதை மட்டும் போட்டு நம்ம இப்போ நல்லா கலக்கிக்கலாம். உப்பு போட்டிருக்குறோம், ஆனாலும் கொஞ்சம் போடணும். ஏன்னா அப்போ தான் ஊத்தாப்பத்துக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். இப்போ தோசைகளும் வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டு ஊற்றிடலாம். சூப்பராக ஊற்றியாச்சு பாருங்கள். இது மேலேயே நம்ம கொஞ்சம் பொடியும் போட்டுடலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக நெய் விட்டுருக்குறேன். அப்போ நெய் விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நெய் விட்டு தான் பண்ணியிருக்கேன். ஓகே, அதுலேயும் ஊற்றி பார்க்கலான்னு தான் அதையும் வச்சுருக்கேன். ஓகே, பார்க்கலாம் வருதான் அதுலேயும். இந்த மாதிரி தோசைகளில் தான் ஊற்றணும் இல்லைங்க. நான் பாருங்கள் தாளிப்பு கரண்டிலையும் ஊற்றினேன், அதுலேயும் பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு தோசை. இது மாதிரி தாளிப்பு கரண்டி இருந்துச்சுன்னா கூட அதில் நீங்கள் ஊற்றி கூட இந்த மாதிரி குட்டி குட்டி தோசையாக ஆப்ப மாட்டம் ஊற்றி கொடுக்கலாம். நல்ல ஐடியாவாக இருக்குது இல்லைங்களா? நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதாங்க. விகாஸ் தம்பிக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். ஆளுக்கு ஒரு தோசை பசங்க எடுத்துக்கிட்டாலும் ஒரு 4 தோசையாவது விகாஸுக்கு கிடைக்கும். அதனால் சாப்பிட்ருவான். சட்னியும் போட்டாச்சு. தயிர் சாதத்தை வந்து மோர் குழம்பாட்டம் வச்சோம் இல்லைங்களா, அதுதான் பேக் பண்ணியிருக்கேன் தயிர் சாதம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல். இந்த கேப்பு தான் இன்றைக்கி ஒன்றும் போடாமல் வச்சுருக்கேன். எப்படியோ எங்கள் அத்தை போனால் ஏதாவது ஒன்று கொடுப்பா, அதனால் அதை வந்து இதில் போட்டு ஃபில் பண்ணிடலான்ட்டு இருக்கேன். அவ்வளோதான், இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். கூட இந்த தண்டையும் கொண்டுட்டு போய் நிர்மலா தேவிக்கு கொடுத்துடலாம். அவங்க இன்றைக்கி தான் செய்யட்டும். மொத்தத்தில் கொண்டு வந்துக்கிற தண்டை எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணணும் இல்லைங்களா, அதனால எல்லார் கையிலையும் கொடுத்து கொடுத்து எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்ல வேண்டியது தான்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.